அனைவருக்கும் வணக்கம். பயமே ஜெயம். அது என்ன பயமே ஜெயம்? பயம் எப்படி ஜெயமாகும்? ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. பயந்தா தோத்துருவாங்க, பயப்படுறவங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த பயமே ஜெயம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எங்கே கற்றுக்கிட்டேன்னா, திருவிளையாடல் படத்தில் ஏபி நாகராஜன் அவர்கள் வசனம் இயக்கத்தில் சிவாஜி அவர்கள் நாகேஷ் அவர்களிடம் இந்த வசனத்தை சொல்லுவார். தருமையாக வந்திருப்பார். நிறைய பேருக்கு தெரியாது, முடிஞ்சால் யூடியூப்பில் பாருங்கள். இந்த பயமே ஜெயம் எப்படி வந்து பயம் ஜெயமாகும்? ஏன்னா விவேகானந்தர்லாம் சொல்லிருக்காரு, தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும், பயப்படாதீங்க, பயந்தவன்லாம் தோற்றுருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு நேர் எதிர் விதமாக பயம் எப்படி ஜெயமாகும்? இந்த கேள்வி எனக்குள்ள ரொம்ப நாளாக இருந்துச்சு. அது எப்படி பயம் ஜெயமாகும்? அதுக்கப்புறம் நான் யோசித்து நான் கண்டுகொண்டது என்ன, நீங்கள் எந்த விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறீங்களோ அது நடந்தால் என்ன ஆகும்? நினைத்து பாருங்கள். உங்கள்கிட்ட பணமே இல்லை, உங்களுக்கு பிரியப்பட்டவர்கள் மருத்துவமனையில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கற்பனை இருந்திருக்கு. அது ஏதாவது யதார்த்தமாக எதிர்காலத்தில் நடக்க வாய்ப்பு இருக்கும்போது ஒரு பயம் வருதுல்ல, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம பிரியப்பட்டவங்க, அது அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள், அண்ணன், தம்பி, நண்பர், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மருத்துவ செலவுக்கு தேவை இருக்கணுமேன்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் சேர்க்க நினைப்பீங்க, நல்ல வேலையில் கற்றுப்பீங்க, புதிது புதிதாக நீங்கள் நிறைய ஆன்லைன் கோர்ஸ் கூட நீங்கள் கற்றுக்கலாம். இதெல்லாம் அந்த பயம்தான். அதாவது இதெல்லாம் நான் தடுக்கணும் அப்படின்னா நான் பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னா என்ன நான் வளர்த்துக்கணும், என்ன நான் வளர்த்துக்கணும்னா நான் புது புதுசாக நிறைய விஷயம் கற்றுக்கணும், நான் இன்னும் அதிக நேரம் வேலை செய்யணும், இன்னும் புது மொழியை நான் கற்றுக்கணும், ஒரு புதிய கலையை கற்றுக்கணும், பேச கற்றுக்கணும். நிறைய பேருக்கு பிரச்சனையே பேச தெரியாது, பேரம் பேச தெரியாது. உங்களுக்கு நீங்கள் வந்து ஏதோ உங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, கொடுத்த சம்பளத்தை கொடுங்க சாரும்பீங்க, இல்லைன்னா விதண்டாவாதமாக பேசி வேலை போயிடும். அவரை கன்வின்ஸ் பண்ணுறது ஒரு கலை. அது நம்மளோட எதிராளியை வந்து நீங்கள் ஒப்புக்கொள்ள வைப்பது, ஒப்புதல் வாங்குவதுங்கிறது ஒரு கலை. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். இதன் மூலமாக பணம் வரும். பணம் வர்றது மூலமாக உங்கள் குடும்பம், நண்பர்கள், தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள், பேர குழந்தைகள் வரைக்கும் நலமாக இருப்பாங்க. இதுதான் அந்த பயமே ஜெயம். நிறைய பேர் வந்து ஒரு புதிய தொழில், புதிய கலைக்குள்ள கூட வரலாம். சில பேர் வந்து புதிதாக வியாபாரம் தொடங்கணும்னு நினைப்பாங்க. அப்போ பயப்படக்கூடாது. பயம் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு தைரியமாக போய் என்னமோ ஒரு பண்ணி அதை லாஸ் ஆகி அதுக்கப்புறம் அடடான்னு வருத்தப்படக்கூடாது. சரி, நான் இந்த வியாபாரத்தில் ஈடுபடுறேன், இதை பற்றி நான் கற்றுக்கிட்டேன், இல்லை நான் என் நண்பனை நம்பி இறங்குறேன். சில நேரம் தவறாச்சுன்னா, இதுக்கு நான் நிறைய கடன் வாங்கினேன்னா அதுக்கு வட்டி எப்படி கட்டுறது? ஒருவேளை இந்த வியாபாரம் தோற்றுவிட்டால் என் வாழ்க்கை என்ன ஆகும்? இதெல்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வரும். ஒன்று, நீங்கள் அந்த தொழிலை இன்னும் தீவிரமாக ஆய்வு செஞ்சு இதை நம்ம பண்ணணுமான்னு நினச்சி நீங்கள் பின்வாங்கினாலும் அது ஜெயம்தான், அதை வெற்றிகரமாக செஞ்சாலும் ஜெயம்தான். புரியுதா உங்களுக்கு? செஞ்ச பிறகு வருத்தப்படுறது தவறு, அதுதான் பயமே ஜெயம். அதுக்காக நீங்கள் வந்து குருட்டாம்போக்கில் போய் நானும் வந்து வியாபாரம் பண்ண போகிறேன், பணம் சம்பாதிக்க போகிறேன்னு சொல்லி உங்களை சிக்கலில் கொண்டு போய் வச்சு நீங்கள் அதுக்கு கடனை வாங்கி உங்கள் குடும்பம் மனைவிலாம் வந்து நகையை வச்சு அம்மா அப்பாவை தொந்தரவு பண்ணி அவங்கள கடனை அடைக்க வச்சு இல்லைன்னா அவங்க பேரில் வீடு அடமானம் வச்சு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பயமே ஜெயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பயம், இந்த விஷயம் தவறாக போனால் என்னால் சமாளிக்க முடியுமா? இந்த வியாபாரம் நஷ்டமானாலும் நான் வந்து என்னுடைய மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம், நம்மளோட மன அமைதி மன மகிழ்ச்சி, இதை நான் இழக்காமல் இருக்க முடியுமா? நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா வாழ்க்கை ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, காசு பணம்லாம் ரெண்டாவது தான். நீங்கள் மன நிம்மதி மன மகிழ்ச்சியோட மனம் ஆனந்தமாக ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கொண்டாடிக்கிட்டே இருந்தீங்க, சந்தோஷமாக இருந்தீங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களை சந்தோஷமாக வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது, உடல் உபாதைகள் இருக்காது, மன பிரச்சனைகள் இருக்காது. இதெல்லாம் இல்லைனாலே பணம் வரும், பணம் வெற்றி வரும். ஒன்று வெற்றியை தொடர்ந்து பணம் வரும், பணத்தை தொடர்ந்து வெற்றி வரும், ஒன்றை தொடர்ந்து ஒன்று வந்துடும். அப்போ உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கணும். நீங்களே வந்து ஒரு கடனை கடனை வாங்கி ஐயோ கடன்காரன் அடிக்கிறான், இது பண்ணுறான், இவன் விரட்டுறான், இது என்ன பண்ணுறது, இந்த இது பண்ணுறது இப்படின்னு நெகட்டிவாக நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனால் மன பிரச்சனைகள் வரும். மன பிரச்சனை என்ன பண்ணும்? உடல் உபாதைகளை கொண்டு வந்து உடல் பிரச்சனை வந்துடும். இது ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னா பணமும் வராது, வெற்றியும் வராது. இதுதான் பயமே ஜெயம். அடுத்த தடவை நீங்கள் இந்த திருவிளையாடல் அந்த தருமி போர்ஷன் பாருங்கள். உலகின் மிகச்சிறந்த காட்சி, உலகின் மிகச்சிறந்த நடிகர்கள் சிவாஜி கணேசன், நாகேஷ் அவர்கள். அந்த காட்சியில் பார்க்கும்போது பயமே ஜெயம், சென்று வா வென்று வா அப்படிம்பாரு. அது சொல்லும் போதே அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ அருமையான டைலாக். எனக்கு தமிழ் சினிமாவில் மிக மிக பிடித்த ஒரு அது, அந்த சீக்வன்ஸே நல்லாயிருக்கும். அந்த ஆந்தாலஜி, இன்றைக்கி ஆந்தாலஜின்னு சொல்கிறாங்களா, அது திருவிளையாடலாம் எப்பவுமே பண்ணிட்டாங்க அந்த ஆந்தாலஜியெல்லாம். அதில் அந்த டைலாக் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பயப்படுகின்ற விஷயம் நடக்காமல் இருப்பதற்கு, அதனை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கையாக அனைத்து விஷயங்களும் நீங்கள் செய்து விட்டீர்கள் என்றால் அந்த பயம் உங்களை வெற்றி பெற வைக்கும். நாளைக்கு நீங்கள் தோத்துட்டீங்க, உங்கள்கிட்ட பணம் இல்லை, மதிப்பு மரியாதை பேர் எதுவுமே இல்லை, உங்களால் வந்து ஒரு மருத்துவம் பார்க்க முடியல, உங்கள் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்க முடியல, எங்கே சென்றாலும் க்யூவில் இருக்கிறீங்க, கஷ்டமாக இருக்குது, உங்கள் பிள்ளை வந்து படிக்கணும்னு ஆசைப்படுது, உங்கள் பிள்ளை நல்லா சா ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்படுது, உங்களால் செய்ய முடியலன்னா எவ்வளோ வலியாக இருக்கும், எவ்வளோ இது, ஐயோ என்னடா தவற விட்டோமடா வாழ்க்கையை இது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ பயம் இருக்கும். அந்த பயம் முன்னாடியே இருக்கும், அதுக்கு முன்னாடியே வேலை செய்யணும். வெறும் நீங்கள் வீடியோ பார்க்குறது மூலமாகவோ அது எவ்வளோ நல்ல வீடியோவாக இருந்தாலும் அது வேலைக்கு ஆகாது. செயல்படணும். என்னது? செயல்படுறவன் தான் வெற்றியாளன், வேடிக்கை பார்ப்பவன் தோல்வியாளர் தான். தோலுங்க, தோற்று போங்க. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயத்தை செய்யுங்க, தோற்று போங்க. தோல்வி தாங்க வந்து உங்களுக்கு ஆசான். அனுபவம்னா என்னது? தோக்குறதானே அனுபவம். அனுபவசாலி அப்படின்னா யாரு? பெரிய தோல்விகளை சந்தித்தவர். வெற்றியாளர்கள் வந்து அதீத வெற்றி பண்ணவன் அதீத தோல்விகளை சந்தித்து இருக்கிறான்.
பெரிய பெரிய வெற்றியாளர்லாம் யார்? பெரிய பெரிய தோல்வி அடைஞ்சவங்க. ஏன்னா நீங்கள் புத்தகத்துலேயோ இந்த வீடியோலையோ இந்த பேச்சையெல்லாம் கேட்டால் ஒரு மோட்டிவேஷன் முறுக்கு வரும், அது விலைக்காகாது. அது வந்து அந்த நேரத்தை அதை வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஊசி போடுற மாதிரி போதை சக்குன்னு வரும், அதுக்கப்புறம் இறங்கிடும். ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா செஞ்சுட்டோண்டா அப்படிங்கும். இந்த வீடியோ போடுறது பார்த்து போடுறது கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் அப்லோட் பண்ணி இதை ஒரு பத்து பேர் பார்க்குறாங்கன்னா கூட எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த பத்து பேர் எண்ணத்தில் நான் ஒரு மாற்றத்தை உருவாக்குறேன். புரியுதா உங்களுக்கு? அதனால் அது செயல்படணும். இதுக்கடுத்து அடுத்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்காகுது. நிறுத்தி நிப்பாட்டி பயமே ஜெயம் அப்படின்னு எழுதுங்க. உங்களுக்குன்னு ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. அந்த நோட்டில் எழுதுனீங்கன்னா இந்த பயமே ஜெயம் பற்றி உங்களுக்கு தெரிய வரும். அப்படி தெரியும் போது அடடா ஆமாம், இதெல்லாம் நடக்காமல் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்ம தடுக்கணும். இந்த ஒரு நோய் மாதிரி தான் இந்த வறுமை, இந்த நோய் மாதிரி தான் எதிரி. தேவையில்லாத எதிரிகளை வளர்த்துக்க கூடாது, சமாதானப்படுத்திட்டு போயிடணும். இல்லை அவன் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான். நோய் வர்றதுக்கு முன்னாடி நல்ல உணவை சாப்பிட்டீங்கன்னா, புரியுது உங்களுக்கு? நல்ல உணவு சாப்பிட்டீங்கன்னா மருந்து தேவைப்படாது. மோசமான உணவு சாப்பிட்டீங்கன்னா மருந்தே உணவாகிவிடும். உணவே மருந்தாக இருக்கும்போது வாழ்க்கை நல்லாயிருக்கும். மருந்தே உணவாகி விட்டதுன்னா டாக்டரு, கம்பவுண்டரு, மருந்து விற்கிறவன் தான் நல்லா சம்பாதிச்சிட்டு இருப்பான். நம்மளை வச்சு நம்ம அப்படியே பார்ப்போம், நம்ம காசை வாங்கி அவன் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானே, நாம் மருந்தை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோமேன்னு நம்ம ரொம்ப வருந்தோம். புரியுதா உங்களுக்கு? அதனால் உடல்நிலையில் அக்கறையாக இருங்க, நல்லா தூங்குங்க. தூக்கம் வந்ததுன்னா தூங்கிடுங்க. புதுசாக வாழ்க்கையில் ஏதாவது பண்ணுங்கங்க. புதுசாக பண்ணுறது தாங்க இந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் இப்போல்லாம் என்ன ஏகப்பட்டது பண்ண முடியுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு மொபைல் எடுத்து ஒரு வீடியோ பேசுங்க. நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு தோணுதை பேசுங்க, பாடுங்க, ஆடுங்க, கொண்டாடுங்க, சுற்றி பாருங்கள், உலகத்தை சுற்றி பாருங்கள், பக்கத்து ஊருக்கு போங்க, திருவிழாவுக்கு போங்க, சினிமா நல்ல சினிமாவுக்கு போங்க, கூட்டமாக கூடுற ஒரு இடங்களுக்கெல்லாம் போங்க, கொண்டாடம் கோயிலோ சர்ச்சோ மசூதியோ உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த இடத்துக்கு போங்க. வாழ்க்கையை அனுபவிங்க. அனுபவிக்கிறதாங்க வாழ்க்கை. சும்மா நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபா சேர்த்து வச்சுட்டு அதை அப்படியே பார்த்துக்கிட்டே பேங்க்கில் பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஐயோ பத்து ரூபா டீ குடிச்சோன்னா ஒரு கோடி குறைஞ்சிருமே நினச்சா என்ன ஆகும்? வாழ முடியுமா? புரியுதா உங்களுக்கு? வாழ்க்கைங்கிறது வாழ்கிறதுக்கு. எதுக்கு? பணம் சம்பாதிப்பது, சேர்த்து வைக்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை அனுபவிக்கணும்ல. அப்படி நீங்கள் அனுபவி அனுபவிக்கலைன்னா உங்களுக்கு அடுத்து உங்கள் பசங்களும் இல்லை வேறு யாராவது அமைச்சிட்டு போயிடுவாங்க. அவங்க நல்லா அனுபவிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்படலையா, அப்பா எங்கள் அப்பா நல்லா கஷ்டப்பட்டு சேர்த்துருந்தாரு, எங்கள் தாத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்தாரு, இவன் வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுவான். அவன் அவன் சம்பாதிச்சு அவன் வந்து சந்தோஷமாக இருங்க, கொண்டாடுங்க. அடுத்தவங்களை துன்புறுத்தாத அளவுக்கு கொண்டாடுங்க. சில பேர் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, தண்ணியை போட்டு வந்து கொடுமைப்படுத்துறது, இந்த இந்த கஞ்சா பழக்கத்தெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணுறது இது கொண்டாட்டம் கிடையாது. மகிழ்வித்து மகிழுங்கள். புரியுதா உங்களுக்கு? பயமே ஜெயம். இதை எழுதுங்க, இதை பற்றி சிந்திங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பயம்லாம் வரலாம், அதெல்லாம் எப்படி தடுக்க போகிறீங்கிறத எழுதுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் santhoshnambirajan.